அன்னை ஓர் அதிசயம்.
அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன்.
புனித குவாதலூப் அன்னை. குவாதலூப் அன்னை என்பது கடவுளின் தாயாகிய அன்னை மரியாவின் சிறப்பு வெளிப்பாடு. அவர் மனித குலத்திற்கு கருணை, ஆறுதல், நம்பிக்கை, பாதுகாப்பு ஆகியவற்றை வழங்கும் ஒரு தாயாக தன்னை வெளிப்படுத்துகிறாள். குவாதலூப் அன்னை வழக்கமான ஓர் ஓவியமல்ல. அவர் உலக வரலாற்றில் நேரடியாக தன்னை வெளிப்படுத்தி ஒரு தனி மனிதனின் மூலம் ஒரு முழு தேசத்தையும் மாற்றிய அதிசய சக்தி. அன்னையின் உருவில் இருப்பவை நட்சத்திரங்களால் அலங்கரிக்கப்பட்ட மேலங்கி, சூரிய ஒளியில் ஒளிரும் உடல், காலடியில் இருப்பது நிலா, திரு இதயத்தில் தாய்மையுடன் தாங்கியுள்ள பரிசுத்த ஒளி. இவை அனைத்தும் அவர் வருகை ஒரு சாதாரண நிகழ்வல்ல என்று நமக்கு உணர்த்துகிறது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மெக்சிகோ நாட்டில் டெபியாக் எனப்படும் மலைமேட்டில் ஓர் எளிய பணிவான மனிதனான ஜுவான் டியாகோக்கு பரிசுத்த அன்னை நேரடியாக காட்சி தந்தார். அவர் கூறியது மிகவும் எளிதாயிருந்தாலும் உலகத்தையே மாற்றியதாய் இருந்தது. இந்த மலைமேட்டில் எனக்கென்று ஓர் ஆலயம் கட்டப்பட வேண்டும். இங்கே நான் மக்களுக்காக இருப்பேன், அவர்களை நேசித்து பாதுகாத்து வழிநடத்த. ஜுவான் டியாகோ அன்னையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அப்போதைய ஆயரிடம் சென்றார். ஆயர் உடனே நம்பவில்லை. அவர் ஆதாரம் கேட்டார். அதன் பிறகு ஜுவான் டியாகோவிடம் கூறியது, என் இருப்பின் சின்னமாக ஓர் அதிசயத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். அவர் அனுப்பிய மலைப்பகுதி அந்த காலத்தில் ரோஜா மலர்கள் மலரும் ஒரு இடம் அல்ல. ஆனால் அன்னையின் வார்த்தையால் அங்கே தேவ நறுமணத்தில் அழகுடன் ரோஜாக்கள் மலர்ந்தன. ஜுவான் டியாகோ அவற்றை தன் மேலங்கியில் சேர்த்து ஆயரிடம் கொண்டு சென்றார். மேலங்கி திறந்தவுடனே பரிசுத்த அன்னையின் முழு உருவம் அந்த மேலங்கியில் மெய்யாக பதிந்திருந்தது. இதை மனிதனால் விளக்க முடியாது. இதுவே அன்னையின் அதிசயமாக கருதப்பட்டது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மெக்சிகோ வரலாற்றில் மிக கடுமையான காலகட்டம். மக்கள் ஏழ்மை, பசி, நோய், மரணம் ஆகியவற்றால் அவதிப்பட்டிருந்த நேரம். இரண்டு கலாச்சார போராட்டத்தில் ஆஸ்டெக் மக்களும் ஸ்பானியர்களும் மத நெருக்கடி, நம்பிக்கை இழப்பு, மனித அக்கறை குலைந்த காலம். அந்த இருளில் ஒரே ஒரு தாயின் வருகை அந்த நாட்டிற்கு செழிப்பு, நம்பிக்கை, அமைதி, ஒற்றுமை ஆகியவை அனைத்தையும் அளித்தது.
அவர் வரும் தருணம் இருளில் பிறந்த ஒளியாக இருந்தது. அன்னையின் தோற்றம் தெப்பியாக் ஹில் எனும் இடத்தில் நடந்தது. அந்த இடம் மிகவும் ஆழமான அர்த்தம் கொண்டது. முன்பெல்லாம் அதே மலைப்பகுதியில் ஆஸ்டெக் மக்கள் தங்களுடைய தாய் தெய்வத்தை வணங்குவார்கள். அதே புனிதமான இடத்தில் மரிய அன்னை தன்னை வெளிப்படுத்தினார். இதன் மூலம் அவர் உலகுக்கு கூறியது, நீங்கள் பல்வேறு கலாச்சாரம் உடையவர்களாயிருந்தாலும் நான் அனைவருக்கும் ஒரே தாய். இந்த இடம் இன்றும் உலகில் மிகப்பெரிய புனித தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது.
அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன்.